ஒரு அதிகாரம் வாசிப்போம் மத்தேயு அதிகாரம் பதிமூன்று அதே நாளில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார் மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர் ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர் அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார் விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார் அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வலியோரம் விழுந்தன பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லாத பாறை நிலங்களில் பாறை பகுதிகளில் விழுந்தன அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின மற்றும் சில விதைகள் முச்செடிகளின் இடையே விழுந்தன முச்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன அவற்றுள் சில நூறு மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார் சீடர்கள் அவரருகே வந்து ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர் என்று கேட்டார்கள் அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை உள்ளவருக்கு கொடுக்கப்படும் அவர் நிறைவாக பெறுவார் மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் அவர்கள் கண்டும் காண்பதில்லை கேட்டும் கேட்பதில்லை புரிந்து கொள்வதும் இல்லை இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறேன் இவ்வாறு எஸ்ஆயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறியது நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை இம்மக்களின் நெஞ்சம் கொளுத்து போய்விட்டது காதும் மந்தமாகிவிட்டது இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள் எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள் நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன் உங்கள் கண்களோ பேறு பெற்றவை ஏனெனில் அவை காண்கின்றன உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை ஏனெனில் அவை கேட்கின்றன நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றைக் காண ஆவல் கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் காணவில்லை நீங்கள் கேட்பவற்றைக் கேட்க விரும்பினார்கள் ஆனால் அவர்கள் கேட்கவில்லை எனவே விதைப்பவர் உவமையைப் பற்றி கேளுங்கள் வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை குறித்த இறை வார்த்தையை கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை தீயோன் கைப்பற்றிக் கொள்ளுவான் பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் எனவே அவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள் இறை வார்த்தையின் பொருட்டு வேதனையோ இன்னலோ நேர்ந்தவுடனே தடுமாற்றம் அடைவார்கள் முச்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டு கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் அவ்வார்த்தையை நெருக்கிவிடுவதால் பயனளிக்க மாட்டார்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள் இவர்களுள் சிலர் நூறு மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பர் இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார் அவருடைய ஆள்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான் பயிர் வளர்ந்து விட்ட போது களைகளும் காணப்பட்டன நிலக்களாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து ஐயா நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர் அதில் கலைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள் அதற்கு அவர் இது பகைவனுடைய வேலை என்றார் உடனே பணியாளர்கள் அவரிடம் நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா உன் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள் அவர் வேண்டாம் கலைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்ந்து கோதுமைகளையும் பிடுங்கி நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும் அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள் அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளைப் பறித்து கொண்டு முதலில் களைகளைப் பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள் கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார் இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார் அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது ஆனாலும் அது வளரும்போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரியதாகும் வானத்துப் பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும் விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும் அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஓர் உவமை பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார் மாவு முழுவதும் புளிப்பேறியது விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும் இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார் உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன் உலகத் தோற்ற முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது அதன் பின்பு இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார் அப்போது அவருடைய சீடர்கள் அவரருகே வந்து வயலில் தோன்றிய கலைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கிக் கூறும் என்றனர் அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார் நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன் வயல் இவ்வுலகம் நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள் களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள் அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை அறுவடை உலகின் முடிவு அறுவடை செய்வோர் வானதூதர் எவ்வாறு கலைகளை பறித்து தீக்கிரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும் மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார் அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிகட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள் பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவார்கள் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனை போல் ஒளி வீசுவர் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார் அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார் விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும் வணிகர் ஒருவர் நல் முத்துகளை தேடி செல்கிறார் விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கி கொள்கிறார் விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும் விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும் வலை நிறைந்ததும் அதை இழுத்துக்கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர் கெட்டவற்றை வெளியே எறிவர் இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும் வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர் பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள் பின்பு அவர் ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரை போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார் இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார் தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார் அதைக் கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார் இவர் தச்சருடைய மகன் அல்லவா இவருடைய தாய் மரியா என்பவர் தானே யாக்கோபு யோசேப்பு சீமோன் யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா பின் இவருக்கு எல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் தாம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அங்கு அவர் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு